நான் தனிமையில் விண்வெளியில் மிதந்து கொண்டு இருக்கிறேன். பின்புறம் பூமி, ஒரு பிரில்லியன்ட் நீல வெள்ளை மார்பிள் போல. என் ஹெல்மெட் வைசர் ஒரு ஒளி பிரகாசிக்கிறது. அது தூரத்தில் இருந்து வருகிற ஒரு மர்மமான அனமலி போல தெரிகிறது. நிமிர்ந்து பார்த்தேன்.
அந்த ஒளி ஸ்விர்லாக மாறி வண்ணங்களில் வீசுகிறது. என் மூச்சு வேகமாகிறது.
அது என்னை மெல்ல மெல்ல இழுத்துச் செல்ல ஆரம்பித்தது.
அந்த வோர்டெக்ஸ்ல ஸ்பேஸ் ஸ்டேஷனை முழுவதும் விழுந்தது. பேனல்ஸ் உடைந்து விட்டன. லைட்ஸ் ஃபிளிக்கர் ஆனது.
நான் அந்த ஒளிக்குள் இழுத்துச் செல்லப்படுகிறேன். Vortex உள்ள அசாதாரணமான உலகங்கள் பக்கத்து பக்கமாக மாறி தோன்றின. கிறிஸ்டல் போன்ற நகரங்கள், மெட்டல் கடல்கள், உயரமான க்ளோயிங் காடுகள். அதிசயம். Vortexல இருந்து வெளியே வந்த பின் நான் ஒரு alien desertல விழுந்தேன். மூன்று மூன்ஸ் காற்றில் பிரகாசிக்கின்றன. நான் எழுந்து சுற்றியுள்ள புதிய உலகத்தை வியப்புடன் பார்த்தேன். இது போல ஒரு உலகம் இதுவரை இல்லை.